என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
வடகிழக்கு பருவமழை எதிர்கொள்ள திருவள்ளூர் மாவட்டத்தில் பாதிப்படையக்கூடிய 133 இடங்கள் கண்டறியப்பட்டு அத்தகைய இடங்களில் அனைத்து துறையினரும் தயார் நிலையில் வைக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் சாமு நாசர் தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்ட ஊரக வளர்ச்சி கூட்டரங்கில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து அனைத்து துறை அதிகாரிகளுடனான ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் நாசர், கடந்த காலத்தில் மழையால் பாதிப்படைந்த பகுதியில் கண்டறியப்பட்டு அப்பகுதியில் மீட்புக் குழுவினர் முன்னெச்சரிக்கையாக தங்க வைக்க உத்தரவிட்டதாகவும், மழையால் ஏற்படும் இயற்கை பேரிடரை எதிர்கொள்ள மாவட்ட நிர்வாகம் தயாராக உள்ளதாக தெரிவித்தார். மாவட்டத்தை பொறுத்தவரை 133 இடங்கள் பாதிப்படையக்கூடிய இடங்களாக கண்டறியப்பட்டு இருப்பதால் அத்தகைய இடங்களை கண்காணிக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டு உள்ளதாக கூறினார். மழைக்காலங்களில் நியாய விலைக் கடையில் அத்தியாவசிய பொருட்கள் போதிய இருப்பு வைக்க உத்தரவிட்டிருப்பதாகவும், கடந்த காலங்களில் மழையால் அதிக பாதிப்படைந்த பூந்தமல்லி நசரத்பேட்டை பகுதியில் தண்ணீர் நிற்காத வகையில் 90% பணிகள் முடிவடைந்ததாகும். பணிகள் முடியாத பகுதியில் தண்ணீர் நிற்காத வகையில் மின் மோட்டார்கள் தயார் நிலையில் வைக்க உத்தரவிட்டதாக அவர் கூறினார். ஆரணி ஆறு வழித்தடங்கள் உள்ள தடுப்பணைகள் சேதமடைந்து உள்ளதை மிக விரைவில் சரி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். திருநின்றவூர் ஈஷா ஏரி நீர் குடியிருப்பு பகுதியில் புகுவதை தடுக்க மதகுகள் சீரமைப்பு செய்யப்பட்டு உள்ளதாக தெரிவித்தார். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர், சட்டமன்ற உறுப்பினர் சந்திரன், விஜய் ராஜேந்திரன், துரை சந்திரசேகர் மற்றும் பேரிடர் மேலாண்மை, வருவாய், தீயணைப்பு, மருத்துவம், ஊரக வளர்ச்சி, கால்நடை என பல்வேறு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
வடகிழக்கு பருவமழை எதிர்நோக்க வேண்டும் என்ற உணர்வு அடைந்து வருமுன் காக்க வேண்டும் என்ற உணர்வு அடிப்படையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆணையை நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பு இந்த கூட்டத்தை சிறப்பான முறையில் கூட்டி நம்ம இந்த இயற்கை பேரிடரை மேற்கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். அந்த உத்தரவின் அடிப்படையில் மாண்பு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்த கூட்டத்தை கூட்டி அரசு துறை அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அதேபோல் உள்ள அனைவருக்கும் நாம் வடகிழக்கு பருவமழையை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்பதற்கான அனைத்து முன்னேற்பாடும் கூறப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்த கூட்டம் கூட்டப்பட்டது. ஆகவே வருகின்ற வடகிழக்கு பருவமழை எதிர்கொள்ள திருவள்ளூர் மாவட்டம் ரெடியாக இருக்கிறது. கூட்டத்திற்கும் முடிவெடுத்தோம். அவங்க துறைக்கு அறிவுறுத்தப்பட்டது. எந்தெந்த கோணத்தில் சிறப்பாக எந்தெந்த இடம் கடந்த முறை ரெட் ஸ்பாட் தண்ணியெல்லாம் போடும்போது இந்த இடம்லாம் ஆய்வு செய்து அவங்களை பல்வேறு பொறுப்பாடு, கால்நடை பொறுப்பாடு, மருத்துவ வசதி, தகுந்த தடுப்பூசி, அதே போல அனைத்தையும் முடுக்கிவிட்டு அந்த பகுதியெல்லாம் அவர் சிறப்பான முறையில் இந்த இயற்கை பேரை மேற்கொள்ள தயாராகும்.
அந்த மாவட்டத்தில் எத்தனை பகுதியில் தாழ்வான பகுதிகள்?
அதை கண்டறிஞ்சு நம்ம ஏற்கனவே 133 இடம் நம்ம வந்து ரெட் ஸ்பாட் அவையெல்லாம் இந்த முறை கடந்த முறை நம்ம ஆய்வு செய்தோம். கடந்த முறை ஆய்வு செய்தோம். போன முறை அதை குறைச்சிட்டோம். இந்த முறை அதையும் ஒரு
சார், கடந்த முறை
பால் ஏற்பாடு செஞ்சிருக்கீங்க.
ஆமாம்,
நியாய விலை கடைகள்ல போதுமான பொருட்கள் கையிருப்பு எப்படி உறுதி
இருக்கு. அதெல்லாம் இப்போ ஆல்ரெடி அதை அப்படி கண்டினியூ பண்ணுவோம். மேற்கொண்டு தேவைப்படும் போது அதுக்கும் நாங்கள் சொல்லியிருக்கோம். அதுவும் ரெடியாக இருக்கு. நம்ம உணவுப் பொருட்களும்
கடந்த முறை பூந்தமல்லி நசரத் பகுதியில் அதிக பாதிக்கப்பட்டாங்க. அதை சரி செய்யறதுக்கான நடவடிக்கை.
இப்போ இருந்து சொன்னாங்க, சம்பந்தப்பட்ட அதிகாரி சொன்னாங்க. கடந்த முறை வந்து அந்த பார்க்கக்கூடிய வேலைக்கு தொழில்நுட்ப வேலை முடிஞ்சிச்சு. இன்னும் 10% வேலை நடந்தது முடிவு. இருந்தாலும் அந்த 10% வேலை கூட அந்த நிமிக்கிற இடத்துல அந்த மோட்டர் ஐஎம்எஸ் பவர் வச்சு அந்த மோட்டர் முயற்சி எடுத்து அதையும் எங்களுக்கு கூடாமல் அவங்க
ஆர்மி ஆறு பகுதி பார்த்தீங்கன்னா தடுப்பணை வேகமாக இருக்கு. கற்ற தடுப்பணை வேகமாக இருக்கு.
அதுக்காக அந்த ஆய்வுக்கு நம்ம சட்டமன்ற உறுப்பினர் பேசுறாரு, அது அதிகாரிகளும் பதில் சொல்லியிருக்காங்க. அதை சரியான அந்த அதுவும் அந்த இடத்துல ஸ்பாட் எதுவும் இருக்குன்னு ஆய்வு செய்து அதையும் முன்னெச்சரிக்கை அந்த இடங்களை தற்காலிகமாக பண்ணி வச்சிருக்கோம். நிரந்தரமான ஒரு தொலைநோக்கு திட்டம் போட்டப்பட்டு அந்த பணிகளும் மிக விரைவில் நடைபெற இருக்கின்றது. அதுவும் கூட
ஆனா கடந்த வாரம் பூண்டி புட்லூர் ஊராட்சியில 3 வீடுகள் முழுவதுமாக எரிந்து விட்டது.
பூண்டி கழகத்தோட பணிகள் நடைபெற்று வருது.
இது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலன்னு சொல்லி அங்க பொதுமக்கள் இது பண்ணிட்டு இருக்காங்க. புட்லூர் ஊராட்சி.
அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துட்டு தான் இருக்காங்க. மிக விரைவில் அவர்கள் கூறி
திருநின்றவூர் ஏரி அந்த பகுதிக்கு
அது ஏற்பாடு பண்ணிருக்காங்க.
எப்பவுமே மிதக்கிற இடம்.
அது கரெக்ட். அது வந்து சொன்ன மாதிரி இப்போ ராமர் அந்த இடத்துல ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா போன முறை வந்து அந்த இடத்துல ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விவசாய பூமி, அந்த இடத்துல தண்ணி எடுத்து விட முடியும். இன்னொரு பக்கம் குடியிருப்பு பகுதி. இடையில வந்து என்ன பண்ணாங்க, இடையில வந்து ஏரிக்குள்ளே வந்து வீடுகள் கட்டிட்டு இருக்காங்க. அவங்க தான் பாதிக்கப்படுறாங்க ஒவ்வொரு முறையும். இருந்தாலும் அவங்களுக்கும் பாதிப்பு ஏற்படக்கூடாத வகையில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ராமர் மதகு வந்து ஏற்கனவே சிதலம் அடைஞ்சிருந்தது. அந்த சிதலத்தை சரி செய்து நாங்கள் வச்சிருக்கோம். ஆக 8 அடி இருக்கக்கூடிய சேகனாக இருக்கிற தண்ணியை வந்து முதலோட வச்சுட்டு அந்த தண்ணி வெளியேற்ற வச்சுட்டு அந்த இடத்துல குடிநீர் பகுதியில் தண்ணி ஏறாது. அதுக்கான ஏற்பாடு செய்து ரெடியாக வச்சிருக்கோம். அதுவும் தயார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.